ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மணமணி மொய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம். நம் பெருமான் திருநடப்புகழ்ச்சி என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் உடுத்த துகில் அவிழ்த்து விரித்ததொரு தரையில் தனித்தே உண்ணாதும் உண்ணி உள்ளத்தே கலக்கத்தோடே படுத்தயர்ந்த சிறியேந்தன் அருகணைந்து மகனே பயம் உனக்கு என் என்றனை பரிந்து திருக்கரத்தால் அடுத்து அணைத்து கொண்டு எடுத்து போய் பிரிதோர் இடத்தே அமர்த்தி நகைத்து அருளிய என் ஆண்டவனை அரசே தொடுத்தனி என் மொழி மாலை அணிந்து கொண்டு என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் இறைவனால் வருவிக்க உற்றவர், ஓதாது உணர்ந்தவர். வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி எல்லா உயிரும் இன்பமடைதற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே என்று என் அறிவு அறியத்தக்க நிலையில் எனக்கு அறிவித்து அருளினீர் என்பார் நம் பெருமான். அதுபோல் எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? வந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என எண்ணி எண்ணி மனக்கலக்கத்தோடு நம் பெருமான் படுத்திருந்த போது எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவர் வாட்டமோடு சிறியேன் செய்வகை அறியாது மனமிக மயங்கி ஒரு நாள் மண்ணீர் கிடந்து அருளை உண்ணி உலகியலை மறந்து துயில்கின்ற போது நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுற எழுப்பி மகனே நல் யோக ஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதல் அழகோ எழுந்து ஈட்டுக நின் எண்ணம் பாலிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. அதாவது யோக ஞானம் 32 ஆண்டு செய்து வந்தவரை எடுத்து போய் பிரிதோரிடத்தே அமர்த்தி அருளி சந்தோஷமாக சிரித்த என் ஆண்டவரே அரசே என்கின்றார். இவரை எங்கே கொண்டு போய் அமர்த்தினார்? காலையிலே எந்தனக்கு கிடைத்த பொறும் பொருளே என் கருத்தே என் கருத்தகத்தையே கனிந்த நரும் கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயணம் விளைவைகளாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனி சமரச சன்மார்க்க சங்கத்தலை அமர்ந்த பதியே. இப்போ சந்தோஷமா என கேட்டு ஆனந்த புன்னகை புரிகிறார் இறைவன். நான் முன்னை இவ்வாறு எனக்கு நீ செய்த உதவியை எண்ணி எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவ்வாறு அடையும் நான் உன்னை பற்றி தொடுக்கின்ற மொழிமாலை ஆகிய பாமாலை முழுவதும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய தயவு என்னுடைய சிற்றம்பலத்தில் எனக்கு அளித்த அருளே என போற்றுகிறார் நம் பெருமான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.